அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பாவம் பாவம் என்று கோபம் கொள்ளாதிருக்காதே. கோபம் கொண்டால் கூட பாவம் செய்யா இருந்து விடு. கோபம் கொண்டால் கூட பாவம் செய்யாதிருந்து விடு. கோபத்தின் உச்சம்தான் பாவம் செய்ய தூண்டுவது. கோபம் கொண்டால் கூட பாவம் செய்யாதிருந்து விடு. கோபத்தின் உச்சம்தான் பாவம் செய்ய தூண்டுவது. கோபத்தை குறைத்து வேகத்தையும் குறைத்து விட்டால், கோபத்தை குறைத்து வேகத்தையும் குறைத்து விட்டால் பாவம் செய்ய தோன்றாது, பக்குவமாய் நடக்க வைக்கும். கோபமும் பொறாமையும் குடிகொண்டு இருந்து விட்டால், கோபமும் பொறாமையும் குடிகொண்டு இருந்து விட்டால் கொள்கையினை சிதறடித்து குவலயத்தை வெறுக்க வைக்கும். நியாயமான கோபம் கொண்டால் நினைத்ததெல்லாம் நடந்துவிடும். நியாயமான கோபம் கொண்டால் நினைத்ததெல்லாம் நடந்துவிடும். கோபத்திற்கும் மதிப்பிற்கும் குணம் கூட மாறாதிருக்கும். அடுத்தவர் தவறு செய்தால் உனக்குத்தான் தண்டனையா? அடுத்தவர் தவறு செய்தால் உனக்குத்தான் தண்டனையா? கோபமே வந்தாலும் பொறுமையினை இழக்காதே. கோபமே வந்தாலும் பொறுமையினை இழக்காதே. வேகமும் கொள்ளாமல் விவேகமாய் நடந்து கொண்டால், வேகமும் கொள்ளாமல் விவேகமாய் நடந்து கொண்டால் வையகம் இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். அளவோடு கோபம் கொண்டு அகமகிழ்ந்து நீயும் வாழ். கோபம் கொண்டால் கூட பாவம் செய்யாதிருந்து விடு. கோபத்தின் உச்சம்தான் பாவம் செய்ய தூண்டுவது. கோபத்தை குறைத்து வேகத்தையும் குறைத்து விட்டால் பாவம் செய்ய தோன்றாது, பக்குவமாய் நடக்க வைக்கும். கோபமும் பொறாமையும் குடிகொண்டு இருந்து விட்டால் கொள்கையினை சிதறடித்து குவலயத்தை வெறுக்க வைக்கும். நியாயமான கோபம் கொண்டால் நினைத்ததெல்லாம் நடந்துவிடும். கோபத்திற்கும் மதிப்பிற்கும் குணம் கூட மாறாதிருக்கும். அடுத்தவர் தவறு செய்தால் உனக்குத்தான் தண்டனையா? கோபமே வந்தாலும் பொறுமையினை இழக்காதே. வேகமும் கொள்ளாமல் விவேகமாய் நடந்து கொண்டால் வையகம் இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். வையகம் இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். அளவோடு கோபம் கொண்டு அகமகிழ்ந்து நீயும் வாழ். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.